எல்லோருக்கும் வணக்கம். இன்று எமது இணையதளம் தொடர்பான ஒரு பயன்பாட்டு எவ்வாறு நாங்கள் பயன்படுத்துவது, என்னென்ன உள்ளடக்கங்களை உட்படுத்தி இருக்கிறோம் என்ற ஒரு சிறு விளக்கத்தை உங்கள் அனைவருக்கும் தரலாம் என எண்ணியுள்ளோம். இதேபோல் இன்று தமிழிலும் பிறிதொரு நாள் ஆங்கிலத்திலும் வழங்குவதற்கு எண்ணியுள்ளோம். இப்பொழுது நீங்கள் எமது முகப்பை, எமது இணையதளத்தின் முகப்பு பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் எங்களது முகப்பு பக்கம். இதில் சில எமது முன்னைய நிகழ்வுகளின் ஒளிப்படங்களை இணைத்துள்ளோம். பாருங்கள். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் மே மேலும் மெருகூட்டக்கூடிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு தந்துதவீர்கள் என்றால் வருங்காலத்தில் இன்னும் சிறப்பாக இந்த இணையதளங்களை அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் மேலும் மெருகூட்டி வடிவமைக்க உதவியாக இருக்கும். இது எங்களது கொள்கை. எமது பயன்பாட்டு வடிவங்களும் அதற்குரிய விவரங்களை இணைத்துள்ளோம். இது இந்த பகுதி எங்களுக்கு ஆதரவு வழங்குவோர். இங்கே நீங்கள் இதை கிளிக் பண்ணியிருந்தால் இவர்களது இணையதளத்துக்குள்ளும் நீங்கள் உட்சென்று பார்க்க முடியும். இது எமது தமிழ் கல்வி மேம்பாட்டு எமது பாடத்திட்டம், எமது புத்தக வழங்குநர்களும் எமது பாடத்திட்டத்துக்குரிய இதுக்குரிய இணையதளம் இதுவாகும். இது இணைய வழி கல்விக் கழகத்தின் இணையதளம். இது எங்களுடைய தாயகத்துடன் முதல் இணைந்து பணியாற்றும் துமியின் துமியின் இணையதளம். இது எமது பிரதான பகுதி. இந்த பிரதான பகுதியில் வகுப்பு வகுப்பாக நாங்கள் பிரிவுகளை மேற்கொண்டு வைத்திருக்கின்றோம். இதற்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் வளர்தமிழ் ஐந்து உள்நுழைந்தீர்கள் என்றால் இங்கு அரையாண்டு தேர்வுத்தாள்களும் முழு ஆண்டு தேர்வுத்தாள்களும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வாறு அனைத்து வகுப்புகளுக்கும் இங்கு அனைத்தும் இணைக்கப்பட்டுள்ளது. இப்போ மழ மழலையர் நிலையிலிருந்து வளர்தமிழ் பன்னிரண்டு, அதேபோல் நாங்கள் முன்பு சிறப்பு நிலை என்பது புலவர்ஸ் மலர்கள் நிலை என்று மாற்றியிருக்கோம். கேம்பிரிட்ஜ் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
இது எங்களுடைய ஆசிரியர்கள். இதுக்குள் ஏதாவது தவறுகள் இருப்பின் அல்லது யாராவது இணைக்கப்படாமல் இருப்பின் உங்களது புகைப்படங்களை அனுப்பி இணைக்கிறதுக்கு உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இது எங்களது மேலதிக இணைப்புகள். இது நீங்கள் எடுத்துக்காட்டாக இது முகநூலுக்கு போகும் கல்வி கொடுக்கின்ற இது ட்விட்டர் கணக்கு. இது நம்மளுடைய வலையொலி யூடியூப் பிரிவு. இதுக்குள்ள வந்து நீங்கள் அண்மையில் வந்து நாங்கள் எங்களோட இதெல்லாத்தையும் போட்டு நாங்கள் மழலை நிலையிலிருந்து வளர்தமிழ் நாலு மட்டுமான மொழி வடிவத்தை வந்து வீடியோவாக்கி போட்டிருக்கிறோம். பாருங்க, பயன்படுத்தி கொள்ளுங்க. எங்களோட பள்ளிக்கூடத்தின் வலையொலி பக்கம், யூடியூப் பக்கம். இது பிளாக். இது வந்து இப்போ இணையதளம் இருக்கிற மாதிரி நாங்கள் பிளாக் என்னத்துக்கு பாத்தீங்கன்னா உடனுடனே வந்து சில விஷயங்களை போடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வழியாக அதை பாவிக்கிறோம். பாருங்க, மேலதிகமாக இதுக்குள்ள இப்போ நீங்கள் இது வந்து இது தெரியும் தானே உங்களுக்கு. இது கிட்டத்தட்ட இது மேல மகிழ்ச்சியான விஷயம் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினையாயிரம் புள்ளிகள் இந்த பக்கத்தை பாவிச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் டெஸ்ட் செய்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தானியங்கியாகவே உங்களுக்கு தேர்வு முடிவையும் சான்றிதழ்களையும் உங்களோட மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைக்கும். இது எல்லாரும் பாராட்டுற விஷயமும். இது அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் எல்லா வசதியும் இருக்குது, நீங்கள் பாவித்துக் கொள்ளலாம். தானே தான் நீங்கள் தேர்வு எழுதி முடிவு ஐம்பது வீதமான ஐம்பது நூற்றுக்கு ஐம்பது வீதமான புள்ளி எடுத்தால் தானியங்கியாகவே உங்களுக்கு சான்றிதழ் வந்து உங்களோட மின்னஞ்சலுக்கு வந்து சேரும். இது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பதினையாயிரம் புள்ளிகள் பாவிச்சிருக்கிறேன். அதோட இது பொதுவான எல்லா விஷயங்களும் இந்த கோவிட்டில் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிக்காக எல்லாம் அமைச்சிருக்கோம். எல்லா அணைப்புகளும், எல்லா லிங்குகளும், எல்லா பேப்பரும், உங்களோட பத்து வருஷத்துக்குரிய பேப்பர், ஓரல் டெஸ்ட் எல்லா அனைத்தும் தனியாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம், இதில் வச்சு பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லா வசதியும் இதில் ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இணையதளத்தின் ஊடாக இந்த பிளாக்கில் சென்று பாவிக்கலாம்.
அதே மாதிரி இது எங்களுடைய இதில் எங்களோட இப்போ உள்ள சோசியல் மீடியான்னு சொல்கிறது என்ன வைபர், வாட்ஸ்அப், டெலிகிராம் இதுக்குள்ள ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு கொள்ளலாம். எங்களோட முகவரியை தொடர்பு ஃபோன் நம்பர், மெயில் ஐடி இருக்குது, எங்களோட அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்குது. எங்களை கொஞ்சம் படங்கள் இதில் போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்த்து எங்களை உங்களுக்கு ஃபோன் பண்ணுற சொல்லுங்க. இதே மாதிரி இதில் இது இது எங்களோட நுண்கலை பிரிவு பெண்கள் கொலிச்சுக்குள்ள நீங்கள் போகலாம், அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையானதை போய் பார்த்துக் கொள்ளலாம். அதே மாதிரி நாங்கள் இப்போ அண்மையில் இணைஞ்சது வந்து தமிழர் தமிழ் இணைய வழி கல்விக்கழகம். இது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நிகரான அமைப்பு, தமிழ்நாடு அரசின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற அமைப்பு. இது பல்கலைக்கழகத்துக்கு நிகரான ஒரு கட்டமைப்பு. இது வந்து வந்து நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு நிலையமாக இணைந்து அதுக்குரிய ஒரு ஒப்பந்த படிவத்தில் வைச்சால் நீங்கள் அனுப்பினாலும் நீங்கள்லாம் பார்த்துருப்பீர்கள். இதில் வந்து மழலையர் கல்வியிலிருந்து பட்டம் படிப்பு மட்டும் நீங்கள் படித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு புதிய மெட்டீரியல், பாட புத்தகங்கள், சான்றிதழ்கள், ஒலி இதுகள் எல்லாம் இதிலே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதிலே வேற வரக்கம் செய்து கொள்ளலாம், இதிலே படித்துக் கொள்ளலாம். பதிவு மட்டும் எங்களை பள்ளிக்கூடத்தில் மேற்கொண்டு அவையிலிருந்து நேரடி கண்காணிப்போட இங்கே இருந்து நீங்கள் இணையவழி கூட தேர்வையும் கூட எழுதி கொள்ளலாம். இதையும் பாருங்க பாருங்க இணைந்து படிக்கிறது போனார்கள் படித்துக் கொள்ளலாம். அடுத்தது மேற்கொண்டு நாங்கள் இது இது வந்து மேலதிக தமிழ் கல்விக்கான இணைப்புகளும் பிரிவுகளும் இதில் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் டவுன்லோட் பண்ணி ஒரு பெரிய ஒரு இயங்குதளம் கொண்ட ஒரு இணையதளமாக நாங்கள் வேலை செய்கின்றோம். அது மாதிரி இது நீங்கள் மெருகூட்டுறதுக்கு உங்களுக்குரிய ஆலோசனைகள் ஐடியா இருந்தால் உங்களுக்கு சொன்னால் இன்னும் அது உதவியாக இருக்குது. சுவிஸ் தமிழ் கல்வி சேவை என்ற இணையதளம். இதுக்குள்ளே நீங்கள் போய் பேப்பரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பார்த்துக் கொள்ளலாம். இது இது வந்து இது ஒரு அமெரிக்கா அந்த வள்ளுவர் அகாடமி வந்து இது நிறைய தமிழ் படிக்கிறதுக்கு எல்லாமே வந்து ஃப்ரீயாக எல்லா டெக்ஸ்ட் புக்ஸுக்குள்ள இருந்து எல்லா விஷயங்களும் இதில் ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். இது இதுக்குள்ள இதை தமிழ் டைப் பண்ணுறதுக்கு, தமிழ் இலக்கண பிழையை திருத்துறதுக்கு, தமிழ் எழுத்து பிழையை திருத்துறதுக்குரிய சாஃப்ட்வேர்கள் எல்லாம் நீங்கள் நீங்கள் பார்த்து அதை பழகிக் கொள்ளலாம். இதில் எல்லாமே இருக்குது. கதை, சிறுகதை, பாட்டு இதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இது வந்து வடமாகாண இலங்கை வடமாகாண கல்வி அமைச்சின்ற வடமாகாண கல்வி அமைச்சின்ற இணையதளம். இதில் உங்களுக்கு எது தேவைன்னா நீங்கள் தேடி படித்துக் கொள்ளலாம், பார்த்துக் கொள்ளலாம். இது வந்து தமிழ்நாடு இந்த கல்வி அமைச்சின்ற இணையதளம். இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து சிறப்பாக எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் இது சிங்கப்பூர் இந்த இணையதளம். இந்த சிங்கப்பூர் இணையதளத்தை தழுவி, இந்த சிங்கப்பூர் பாடத்திட்டத்தை தழுவித்தான் எங்களுடைய வள வளர்தமிழ் பாடத்திட்டங்களும் எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட இதை தழுவித்தான் நாங்களும் வளர்தமிழ் தமிழர் கல்வி மேம்பாட்டு பிரிவை வடிவமைச்சிருக்குது. இதில் நீங்களே பார்த்துக்க வேண்டியது இது இப்போது உள்ள மிக பிரசித்தி பெற்றது, மிக இப்போ உள்ள தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டம் வேண்டாம். இது இதைத்தான் இப்போ உள்ள இருக்கு.
அப்பா வாங்கி தந்தது அருமையான புத்தகம். அப்பா.
நீங்கள் எல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம், என்ன எல்லாத்தையும் கேட்டுக்கொள்ளலாம்,
கேட்டல்.
சட்டம். பால்.
படிக்கலாம். இந்த
ரசம். ரசம் சூடா இருக்குது. எல்லாரும் பாசம்.
நீங்கள் எல்லாம் படித்து கொள்ளலாம். இது இது ஒரு மிக மிக பயனுள்ள ஒரு இணையதளமாக இந்த முதலாம் வகுப்பில் இருந்து வளர்தமிழ் ஒன்றிலிருந்து வளர்தமிழ் ஆறு மட்டும் இருக்குது. மிக மிக பயனுள்ள ஒரு இணையதளம். நீங்கள் படித்து கொள்ளலாம். இதில் இதில் விளையாட்டு கேம் கூட இருக்குது. இதில் தேடி படித்து கொள்ளலாம் இதில் போய். அடுத்தது இது வந்து செயலி, இந்த தமிழ் படிக்கிறதுக்குரிய சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இது ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்குது. இப்போ இந்த செயலி வந்து இதில் நீங்கள் மொபைல் இல்லாட்டி ஐபேடில் டவுன்லோட் பண்ணி பாவிக்கலாம். இந்த ஆப்பை நல்லா இருக்குது, எல்லாரும் பாவிங்க. சின்ன பிள்ளைகள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மூன்று ஆப் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையானதை டவுன்லோட் பண்ணி பாவிக்கலாம். கீழே வந்து வீடியோ உரிய சில லிங்குகளை போட்டிருந்தோம். அதையும் அதையும் பாருங்கோ. இது வந்து தமிழ் மேலதிகமான சில உதவிக்குரிய உங்களுக்குரிய உதவிக்குரிய இணையதளங்கள், நீங்கள் பார்த்து வழங்கக்கூடிய சில மேலதிக தகவலுக்குரிய ஆசிரியர்கள் மேலே பயன்படுத்தலாம். இப்போது எல்லாமே வெப்சைட்டும் யூடியூப் இணைப்புகளும் இருக்குது. தமிழ் கல்வி சம்பந்தமான இது கீழே வந்து மெயின் மெயின் பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய லிங்குகள், ஃப்ரீயாக உள்ள லிங்குகளை இதில் வச்சிருக்கோம். நீங்கள் படித்து கொள்ளலாம். எல்லாரும் சின்ன பிள்ளைகள், பெரிய ஆட்கள் எல்லாரும் மெயின் ஸ்கூலுக்குரிய லிங்குகள் இதில் இருக்குது. அதை விட இதில் மேலே இன்னும் வந்தீங்கன்னா நாங்கள் புக்கு லைப்ரரி செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களை ஆலோசனை கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நூறு புத்தகத்துக்கு இதில் இருக்குது. உங்களுக்கு தேவையான புத்தகத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்யலாம். இது வந்து ஆசிரியருக்கு வந்து தனியொரு லைப்ரரியை ஒழுங்கு பண்ணுறோம். அதுக்குரிய புத்தகங்கள், அதுக்குரிய விளக்கங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து எடுத்து எடுத்துக் கொள்ளலாம். இது இது வந்து மெயின். இது நூறு புத்தகத்தை கிட்ட முதல் கட்டமாக அதில் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான எல்லா புத்தகமும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் அபிராமி அந்தாதியில இருந்து, சஞ்சிகளில் இருந்து, தொல்காப்பியத்தில் இருந்து எல்லாம் இருக்குது. நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். என்ன விதமான உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறோம். மற்றது எங்களுடைய நோட்டீஸ் போர்ட். நோட்டீஸ் போர்ட்டில் நாங்கள் கொரோனா தொடர்பான விளக்கங்களை போட்டிருக்கிறோம். இது வந்து S S I council, S S I country council, Crawley council council சேர்ந்து நாங்களும் வந்தாங்க இந்த தமிழ் எல்லாத்தையும் கொண்டாடுறதுக்கு அதை போட்டிருக்கிறோம். இப்போதைக்கு இவ்வளோ தான். நீங்கள் வந்து தொடர்ந்து எல்லாரும் பாவீங்கோ. எல்லாரும் வந்து இது தொடர்பான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் வந்து சொன்னீங்கள் என்றால் நாங்கள் இது இன்னும் ஒரு முழுமையான எல்லோருக்கும் உதவக்கூடிய ஒரு சமூகங்களுக்கும் உதவக்கூடிய ஒரு பிள்ளைகள் தமிழ் கல்விக்கு இப்போ உள்ள தொழில்நுட்ப வழியில் உதவக்கூடிய மாதிரி இன்னும் உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய வழிகாட்டுதலையும் ஏற்று நாங்கள் இன்னும் இது முழுமையான இன்னும் வினைத்திறன் மிக்க ஒரு இணையதளமாக வடிவமைச்சு காலப்போக்கில் வடிவமைச்சு கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.